வணக்கம். நம்ம எல்லாருமே வருவாய்த்துறை வழங்கக்கூடிய பட்டா ஆவணத்தை பார்த்திருப்போம். அந்த பட்டா ஆவணத்தில் அடியில் இருக்கக்கூடிய இந்த QR code பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு பட்டா உண்மையாக வழங்கப்பட்ட பட்டாதானா என்பதை இந்த QR கோடை ஸ்கேன் செய்து மொபைல் மூலமாகவே பட்டாவின் உண்மைத்தன்மையை நாம் தெரிந்து கொள்ள முடியும். இங்கே பாருங்க, அரசாங்கமே சொல்லியிருக்காங்க, கைபேசி கேமராவின் 2D barcode படிப்பான் மூலம் இணையதளத்தில் சரிபார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதலில் இந்த QR கோடை நீங்கள் ஸ்கேன் செய்து பார்க்க உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு 2D QR code scanner அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் கிடைக்கும். அதில் வந்து எது பெஸ்ட்டோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த QR code reader, அதாவது QR code ஸ்கேனரை ஓப்பன் பண்ணிவிட்டு உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய QR code ஆப்பை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்கொயர் மாதிரி வரும். இந்த ஸ்கொயர் மாதிரி இருக்கிறத கரெக்டாக கொண்டு போய் பட்டாவில் இருக்கக்கூடிய அந்த QR கோடோட கரெக்டாக மேட்ச் செய்து ஸ்கேன் செய்தால் இந்த டீட்டெயில் வரும். இந்த பக்கத்தில் ரெஃபரன்ஸ் நம்பர், அதாவது குறிப்பு என்ன அப்படின்னு இருக்கும், அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து மொபைலில் குரோம் ப்ரௌசரில் eservices.tn.gov.in அந்த வெப்சைட்டை டைப் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் பட்டா சிட்டா விவரங்களை சரிபார்க்க அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதும் அடுத்த பேஜ் லோட் ஆகிட்டு இப்படி தான் வரும். அதாவது பட்டா சிட்டா விவரங்களை சரிபார்க்க குறிப்பு என்ன அப்படின்னு போட்டுட்டு கீழே பாக்ஸ் இருக்குல்ல, இந்த பாக்ஸில் ஏற்கனவே நம்ம QR கோடை ஸ்கேன் செய்து ஒரு குறிப்பு எண்ணை நோட் பண்ணி வச்சிருந்தோம்ல, அந்த குறிப்பு எண்ணை இந்த பாக்ஸில் டைப் பண்ணுங்க. குறிப்பு எண்ணை டைப் பண்ணிட்டு சமர்ப்பி அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த குறிப்பு எண்ணுக்கு அரசாங்கம் வழங்கிய பட்டா விவரங்கள் வந்து ஆன்லைன்ல ஷோ ஆகும். ஸோ இப்போது நம்ம எப்படி சரிபார்க்கலாம் அப்படின்னா, நம்ம கையில் இருக்கக்கூடிய அந்த பட்டா, நம்ம QR கோடை ஸ்கேன் செய்தோம்ல அந்த பட்டாவையும், அடுத்து நம்ம QR கோடை ஸ்கேன் செய்து குறிப்பு எண்ணை எடுத்து ஆன்லைன்ல உள்ளீடு செய்து தற்சமயம் ஷோவாகக்கூடிய இந்த பட்டாவினுடைய விவரங்களையும் கையில் இருக்கக்கூடிய பட்டாவினுடைய விவரங்களையும் சரிபார்த்தால் பட்டாவின் உண்மைத்தன்மையை நம்ம தெரிந்து கொள்ள முடியும்.